Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட் டிசைரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாலுக்கு பன்னெண்டு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்டிஏ வேரியன்ட் தான். ட்ரூப் அப்படின்னு இருக்காங்க. ட்ரூ ஓனர் ரெண்டு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்துட்டிங்கன்னா நீட் டயர் தான் போட்டிருக்கு. ட டச்சு ஸ்க்ரீன் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் பதினாலு பி ஜீரோ ஆறு நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.